நடிகர் vikram பொன்னியின் செல்வன் டூ படத்தை தொடர்ந்து பாரஞ்சித் இயக்கத்தில் தங்கலான் படத்தில் நடித்து முடித்துள்ளார். சுதந்திர போராட்ட காலத்திற்கு முந்தைய கேஜிஎஃப் மக்களின் வாழ்க்கையை கூறும் படமாக தங்கலான் படம் உருவாகியுள்ளது. இந்த படத்தில் இருவேறு கெட்டப்புகளில் vikram நடித்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. தங்கலான் படத்தில் மாளவிகா மோகனன், பார்வதி, பசுபதி உள்ளிட்டவர்கள் நடித்துள்ளனர். படம் வரும் ஆகஸ்ட் மாதத்தில் ரிலீஸ் ஆக உள்ளதாக கூறப்பட்டுள்ள சூழலில் நாளைய தினம் படத்தின் ட்ரெய்லர் ரிலீஸ் ஆக உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து தயாரிப்பு தரப்பு அடுத்தடுத்து புரோமோக்களை வெளியிட்டு வருகிறது. நடிகர் vikram தொடர்ந்து அடுத்தடுத்து முன்னணி இயக்குநர்களுடன் இணைந்து படங்களை கொடுத்து வருபவர். தான் ஏற்கும் கேரக்டர்களை ஆழமாகவும் சிறப்பாகவும் ஆக்குவதில் இவரை மிஞ்சுவதற்கு கோலிவுட்டில் மட்டுமல்லாமல் இந்திய அளவில் ஆட்கள் குறைவுதான். கடந்த ஆண்டில் vikram நடிப்பில் வெளியான பொன்னியின் செல்வன் இரண்டு படம் மல்டி ஸ்டார் படமாக இருந்த போதிலும் vikram நடிப்பு மிகப்பெரிய அளவில் ரசிகர்களை கவர்ந்தது. இந்த படத்தில் த்ரிஷா, ஜெயம் ரவி, கார்த்தி உள்ளிட்ட பலரும் vikram உடன் இணைந்து நடித்திருந்தனர். இந்த படத்தை தொடர்ந்து ப. ரஞ்சித் இயக்கத்தில் தங்கலான் படத்தில் நடித்து முடித்துள்ளார் vikram. இந்த படம் சுதந்திர போராட்ட காலகட்டத்தில் கேஜிஎஃப் பகுதியில் வாழ்ந்த தமிழ் மக்களின் வாழ்க்கையை வெளிப்படுத்தும் கதைக்களத்தில் உருவாகியுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. படத்தில் இருவேறு கெட்டப்புகளில் vikram காணப்படுகிறார். அவருடன் மாளவிகா மோகனன், பார்வதி, பசுபதி உள்ளிட்டவர்களும் இணைந்து நடித்து வருகின்றனர். இந்த படம் ஆகஸ்ட் மாதத்தில் ரிலீஸ் ஆக உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. நீண்ட காலங்களாக இந்த படம் ரிலீஸ் ஆகாமல் திணறி வந்த நிலையில் அடுத்த மாதத்தில் படம் ரிலீஸ் ஆக உள்ளதாக கூறப்பட்டுள்ளது குறித்து ரசிகர்கள் உற்சாகம் தெரிவித்து வருகின்றனர். இதனிடையே நாளைய தினம் இந்த படத்தின் ட்ரெய்லர் ரிலீஸ் ஆக உள்ளதாக படக்குழு சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்டுடியோ கிரீன் நிறுவனத்தின் தயாரிப்பாக உருவாகியுள்ள தங்கலான் படம் மிகவும் பிரம்மாண்டமாக உருவாகியுள்ளது. இதனிடையே ட்ரெய்லர் குறித்து அடுத்தடுத்த அறிவிப்புகளை அந்நிறுவனம் சமூக வலைதளத்தில் வெளியிட்டு வருகிறது. இந்த நிலையில் தற்போது vikram போஸ்டருடன் கூடிய புதிய அறிவிப்பையும் தயாரிப்பு தரப்பு இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வெளியிட்டுள்ளது. இதில் நம்முடைய ஆசைகளும் கனவுகளும் தங்கச் சுரங்கங்களை காட்டிலும் ஆழமாக போகும் நிலையில் என குறிப்பிட்டுள்ளது. சுதந்திர போராட்ட காலத்தையொட்டி உருவாகியுள்ள தங்கலான் படம் அக்காலத்திய மக்களை நம் கண்முன்னே கொண்டு வரும் என்று எதிர்பார்க்கலாம். கோலார் தங்கவயலில் பல்வேறு இன்னல்களுக்கு உள்ளான தமிழ் மக்களின் வாழ்க்கையை இந்த படம் கூறுவதாக அமைந்துள்ள நிலையில் மாளவிகா மோகனன், பார்வதி உள்ளிட்டவர்களுக்கும் இந்த படத்தில் மிக அழுத்தமான கேரக்டர்களை பாரஞ்சித் கொடுத்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மொத்தத்தில் இந்த படம் மிகப்பெரிய அளவில் தமிழர்களின் வாழ்வியலை வெளிப்படுத்தும் படமாக அமையும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. படத்திற்காக ரசிகர்கள் நீண்ட நாட்களாக காத்திருந்த நிலையில் அவர்கள் காத்திருப்பு விரைவில் நிறைவடையும் என்று எதிர்பார்க்கலாம்.